Super star Rajinikanth நடிப்புல உருவாகி இருக்கும் கூலி படம் இன்னும் ஆறு நாட்கள்ல உலகம் முழுக்கவே ரிலீஸ் ஆக இருக்கு. Lokesh Kanagaraj இயக்கத்துல Rajini சார் கெட்ட பையன் தேவா நடித்திருக்கும் கூலி படத்துடைய எஃப்டிஎஃப்எஸ் பார்க்க ரசிகர்களுமே ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. தமிழகத்துல இருப்பவர்களுக்கு முன்பே கேரளா மற்றும் கர்நாடகாவில் இருக்கும் ரசிகர்கள் கூலி திரைப்படத்தை பார்த்து விடுவாங்க. கேரளா மற்றும் கர்நாடகாவில் காலை ஆறு மணிக்கு முதல் காட்சி ஸ்டார்ட் ஆகுதா. கேரளாவில் கூலி படத்திற்கான டிக்கெட் முன்பதிவு இன்றுதான் துவங்கி இருக்கு. சோ தமிழகத்துல காலை ஒன்பது மணிக்கு தான் முதல் காட்சியை பார்க்க ரசிகர்களுக்குமே வாய்ப்பு கிடைக்கும். அதனை மாற்றும் வகையில தற்போது படக்குழு அதி தீவிர முயற்சியில இறங்கியிருக்காங்களாம். அதாவது கூலி திரைப்படத்திற்கு காலை ஆறு மணிக்கு சிறப்பு காட்சி போட முதல்வர் மற்றும் துணை முதல்வர் ஆகியோரிடம் படக்குழு கோரிக்கை விடுத்திருக்காங்களா. சோ இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தான் தயாரிச்சிருக்காங்க அப்படின்றதுனால கூலி திரைப்படத்திற்கு ஸ்பெஷல் ஷோ அனுமதிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காலை ஒன்பது மணிக்கு தான் கூலி திரைப்படத்துடைய காட்சி போடப்படும், காலை ஆறு மணிக்கு ஒரு காட்சிகள் கூட போட முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாராம். இந்த தகவல் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.